வணக்கம் நேயர்களே. சேமிப்பு என்பது எல்லோருக்கும் ஒரு நல்ல பழக்கம். இதை நாங்கள் அடிக்கடி சொல்லியிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். ஆனால் தெரியும், அதை நடைமுறைப்படுத்துவதில் எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கிறோம் என்பதுதான் சிக்கல். ஆனால் ஒன்பதாம் தரத்தில் கல்வி கற்கக்கூடிய பதினான்கு வயது மாணவி இருபது ரூபாய் தாள்களில் ஒரு அதிக ஈர்வத்தை கொண்டிருக்கின்றாள், ஒரு ஈர்ப்பை கொண்டிருக்கின்றாள். அதனால் அந்த இருபது ரூபாய் நோட்டை எங்கு கண்டாலும் அதை எடுத்து சேமிக்கக்கூடிய பழக்கத்தை இரண்டு மூன்று வருடங்களாக கடைபிடித்து வருகின்றாள். அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு பேக்கில் போடுவாவாம். அப்படி இருபது ரூபாய் தாள்களை மட்டுமே போட்டு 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 ஒரு கட்டத்தில் வந்து அண்மையில் தன்னுடைய தந்தையை கூப்பிட்டு ஒரு பெரிய மூட்டை எடுத்து கொடுத்தாவாம். அப்பா இதை எண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தாள்கள், இருபது ரூபாய் தாள்கள். எண்ணி பார்த்தால் ஒரு லட்சத்து முப்பதனாயிரம் ரூபாய் இருபது ரூபாய் தாள்களில் மட்டும் மகளால் சேர்க்கப்பட்ட தொகை. இது யார்ட்டேமான்னு கேட்க நான் தான் அப்பா சேர்த்துனான் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போ அடிக்கடி வந்து அப்பாட்ட வந்து வா கேட்பாவாம், இருபது ரூபாய் இருந்தால் தாங்க, இருபது ரூபாய் இருந்தால் தாங்கன்னு சொல்லி அப்பாவும் கொடுத்து கொண்டு வந்திருக்கிறார். அப்பா என்ன யோசிச்சாருன்னு சொன்னால், சரி பிள்ளை ஸ்கூலுக்கு போய் வரக்குள்ளே ஏதாவது வாங்கி சாப்பிட போவாங்க கேன்டீனில் அப்படி இப்படி தான் கேட்கணும்னு சொல்லி அப்பா யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. ஆனால் இதை காட்டினோடு தான் சும்மா புல்லரிச்சு போட்டுதான் அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாராம். அந்த மகளுடைய தன்னுடைய இந்த சாதனைக்காக, மகளின் சாதனைக்காக, சேமிப்பு பழக்கத்துக்காக அந்த பணத்தில் ஒரு நல்ல பரிசொண்டை வாங்கி கொடுத்திருக்கின்றார் மகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடன்கள் எல்லாம் அந்த பணம் மூலமாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லியிருக்கின்றார் ஃபாத்திமா அவருடைய அப்பா. இந்த சம்பவம் இந்தியாவில் கேரள மாநிலத்தில் இடம்பெற்றிருக்கிறது. சிறுவர்களிடையே சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டும், அவர்களுக்கு அதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நிறைய முயற்சிகளை நாங்கள் செய்கிறோம். ஒரு குழந்தை பிறப்பதில் இருந்து ஒவ்வொரு வங்கிகளும், தனியார் வங்கிகளாக இருக்கலாம், அரச வங்கிகளாக இருக்கலாம், குழந்தையினுடைய சேமிப்பை உறுதிப்படுத்துகின்ற தன்மையை பெற்றோர்களிடம் வந்து கேட்கிறது. அதேபோல் இலங்கையை பொறுத்தவரையிலும் பிள்ளை பாடசாலைக்கு போகின்ற ஆரம்ப கல்வியை தொடங்குகின்ற காலத்திலிருந்தே ஒவ்வொரு வங்கிகளும் பாடசாலைக்கு சென்று புத்தகத்தில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தாங்களாகவே ஒரு ஐநூறு ரூபாய் இல்லை ஆயிரம் ரூபாயை போட்டு ஆரம்பித்து விடுவார்கள். அதன் பிறகு நீங்களே அதை கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லி. ஆனால் அநேகருடைய புத்தகங்கள் வங்கிகளாலேயே ஆரம்பிக்கப்பட்ட ஆயிரம் ரூபாயோடு மட்டுமே இருக்கும். இதுதான் இலங்கையில் இருக்கக்கூடிய சேமிப்பாக காணப்படுகிறது. எனவே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பெற்றோர்கள் தான் சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டும். அவ்வாறு சேமித்து வந்தால் இது போன்ற ஒரு பெரிய தொகை உங்களுக்கு கிடைத்தால் அது சிறுதுளி பெருவெள்ளம் போல எங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களையோ பிரச்சனைகளையோ மற்றும் இதர தேவைகளையோ கல்வி தேவைகளையோ என்னத்தையோ பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே இந்தியாவில் ஒன்பதாம் ஆண்டு கல்வி கற்கும் ஃபாத்திமா அவர்களுக்கு வாழ்த்துகள். அவருடைய குடும்பம் இப்பொழுது சந்தோஷமாக மகிழ்ச்சியில் இருக்கின்றார்கள். அவருடைய வகுப்பு பிள்ளைகள் எல்லாம் இவரை முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு செயற்படுகின்றார்களாம். ஆசிரியர்கள், பாடசாலை சமூகம் எல்லாம் அவரை பாராட்டி வருவதாக செய்திகள் குறிப்பிடுகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளை செய்திகளுடன். வணக்கம்.